ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் பூசணி அப்படி இல்லைன்னா Parangikai அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு ஒரு சூப்பரான அல்வா ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அந்த மஞ்சள் பூசணியில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துட்டு நல்லா கழுவினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம அல்வா செய்ய ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து முந்திரி திராட்சையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ முந்திரி திராட்சை தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ அதே நெய்யில் வந்து நம்ம துருவி வச்சுருக்க அந்த மஞ்சள் பூசணியை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 70% அளவுக்கு நல்லா வதங்கிரும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 1 கிளாஸ் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஏலக்காயும் தட்டி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த பால் வத்துற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஓரளவுக்கு வத்தி வந்ததுக்கப்புறமா 1 கிளாஸ் பாலுக்கு 1 கிளாஸ் சர்க்கரை எடுத்திருக்கேன். எனக்கு இந்த 1 கிளாஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சிச்சு சாப்பிடும் போது, அதனால் நீங்கள் அரை கிளாஸ்லேருந்து 3/4 கிளாஸ் சர்க்கரை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் வேக விடுங்க. அது கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வத்தி வரும். அது வரைக்கும் நல்லா வேக விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு, அந்த பாலும் வத்திருச்சு. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் வேக விடலாம், அந்த அல்வா பதம் வர்ற வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அல்வா பதம் வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக டேஸ்டியான அல்வா ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.